நவராத்திரிக்கு கொலு அமைச்சு அங்கே பொம்மைகள்லாம் படிகள்லாம் வச்சு பொம்மையெல்லாம் வச்சு அம்பிகையை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நிறைய பெண்களுக்கு ஆசை இருக்கும். ஆனால் அவங்கவுங்க வீட்டு சூழ்நிலை காரணமாக அதை செயல்படுத்த முடியாமலும் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த முறையை பின்பற்றலாம். முதல் வருஷம் படிகள் வாங்க முடியலை அப்படிங்கிறவங்க புத்தகங்களையே 2 வரிசையாக 3 படியாக அமைச்சுக்கலாம். இந்த 3 படிகளுக்கு கூட பொம்மைகள் வாங்க முடியாது, முதல் முறையாக நான் வீட்டுக்கு மட்டும் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே வருஷ புக்கு வச்சு 3 படியாக அமைச்சிட்டு அந்த 3 படிக்குமே பொம்மை வாங்கி வழிபாடு செய்யலாம். அதுபோல் மிக எளிமையாக கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு வருஷ புக்கு வச்சுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு முப்பெரும் தேவியர், முப்பெரும் தேவர்கள், ஒரு விநாயகர் மட்டுமே வாங்கி 3 வரிசையிலையும் மேலே இருக்கிற படியில் முப்பெரும் தேவியர்களையும் வைக்கலாம் அல்லது விநாயகரையும் கலசத்தையும் வச்சிடலாம். அடுத்தடுத்து இருக்கிற இந்த 2 ஸ்டெப்லேயும் முப்பெரும் தேவியரையும் முப்பெரும் தேவர்களையும் வச்சு நம்மளோட படிகளை கூட அமைச்சுக்கலாம். நமக்கு அம்பிகையை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் இருந்தாலே போதுங்க, அம்பிகை எப்படி வேணாலும் வழிபாடு செய்யலாம். இல்லைங்க, எங்களால் கொலுவே இந்த வருஷம் வைக்க முடியலை, அடுத்த வருஷம் இதற்கான முயற்சிகளை பார்க்கலாம், இந்த வருஷம் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக அகண்ட தீப வழிபாடு இருக்குது, அதை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.